ஒரு பக்கம் பார்த்தா மனித குலத்தையே காப்பாத்தணும்னு நினைக்கிற ஒருத்தர், இன்னொரு பக்கம் பார்த்தா உலகத்தோட மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய நபர். இப்படி இருந்தா எப்படி இருக்கும்? ஆமாங்க, இது ஈலான் மஸ்கோட கதை. அவரை உண்மையிலேயே இயக்குறது எது? வாங்க, அவரோட வார்த்தைகள் வழியாவே இந்த புதிரை நாம அவிழ்க்கலாம்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அவர் ஒரு பிசினஸ்மேன், அவருக்கு லாபம் மட்டும்தான் முக்கியம்னு. ஆனா அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இது பணத்தை பத்தின கதை இல்ல. அப்போ இது வேற எதை பத்தினது? அந்த தீராத தாகம், அது எதுக்காக?
சரி, இந்த தீராத தாகத்தோட வேர் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா நாம அவரோட கதை ஆரம்பிச்ச இடத்துக்கே போகணும். வாங்க, அவரோட கடந்த காலத்துக்கு ஒரு பயணம் போவோம்.
நம்ம கதை எங்க தொடங்குது தெரியுமா? இனவெறி உச்சத்துல இருந்த தென்னாப்பிரிக்கால. யோசிச்சு பாருங்க, ஏற்றத்தாழ்வுகளும் வன்முறையும் சகஜமா இருந்த ஒரு இடம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் ஒரு சின்ன பையனோட பயணம் தொடங்குது.
அவரோட அப்பா ஒரு புத்திசாலியான இன்ஜினியர் தான். ஆனா அதே சமயம் ரொம்ப கோபக்காரர். எப்போ என்ன செய்வார்னே தெரியாது. ஸ்கூல்ல பார்த்தா மஸ்க மத்த பசங்க கிட்ட பயங்கரமா அடி வாங்குவாரு. இந்த ரெண்டு அனுபவங்களும் சேர்ந்து இந்த உலகம் ரொம்ப ஆபத்தான இடம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவர் மனசுல ஆழமா விதைச்சிருச்சு.
இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு மோசமான சின்ன வயசு அனுபவத்தை இப்படி பாக்குறது, அது ஒரு பாசிட்டிவான விஷயமா, இல்ல தன்னோட இந்த இடைவிடாத ஓட்டத்தை நியாயப்படுத்த அவர் சொல்லிக்கிற ஒரு காரணமா? இது நாம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? வெறும் 5 வயசுல அவரோட மூளை ஓயாம யோசிச்சுக்கிட்டே இருந்ததால தனக்கு பைத்தியம் புடிச்சிருச்சுன்னு நினைச்சாராம். பாத்தீங்களா, அந்த தீவிரம் சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கு. அப்புறம் 12 வயசுல யாருமே சொல்லிக் கொடுக்காம தானாவே கோடிங் கத்துக்கிட்டு Blastarனு ஒரு வீடியோ கேம் செஞ்சு அதை $500 வித்திருக்கார். இது வெறும் விளையாட்டு இல்ல, அவரோட திறமைக்கு கிடைச்ச முதல் அங்கீகாரம். அதுக்கப்புறம் 17 வயசுல ஒரு பெரிய கனவோட தனியாளா வட அமெரிக்காவுக்கு கிளம்பிட்டார். இங்க இருந்துதான் அவரோட உண்மையான ஆட்டமே ஆரம்பிக்குது.
சரி, அடுத்து அவரோட கதை எங்க போகுது? சிலிக்கன் வேலிக்கு. ஏன் அங்க போகணும்? ஏன்னா சிலிக்கன் வேலிங்கிறது வெறும் ஒரு இடம் கிடையாது, அது ஒரு மனநிலை. அங்க நீங்க தோத்துட்டா யாரும் உங்களை தப்பா நினைக்க மாட்டாங்க. புதுசா தைரியமா யோசிக்கிறவங்கள வரவேற்பாங்க. மஸ்கோட கனவுகளுக்கு இதை விட ஒரு சரியான இடம் இருக்க முடியுமா?
இந்த மாற்றத்தை கொஞ்சம் பாருங்க. வெறும் $2000 வந்து ஆபீஸ் தரையில படுத்து தூங்கி YMCAல குளிச்ச ஒருத்தர் வெறும் 4 வருஷத்துல $35 மில்லியன் ஒரு கம்பெனியை விக்கிறாருன்னா சும்மாவா? இது அதிர்ஷ்டம் மட்டும் கிடையாது. இதுக்கு பின்னாடி கடுமையான உழைப்பும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் இருக்கு.
அவர் சொன்ன இந்த வார்த்தைகள் சும்மா அலங்காரத்துக்கல்ல. நிஜமாவே அவரோட முதல் கம்பெனியை ஆரம்பிச்சப்போ ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரம்தான் தூங்குவாராம். சாஃப்ட்வேர் கோட் பண்றதுல இருந்து கஸ்டமர் சர்வீஸ் வரைக்கும் எல்லாத்தையும் அவரே தான் பாத்துக்கிட்டார். ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு கம்பெனி மூடிடுவோமாங்கிற பயத்துல தான் போயிருக்கு.
அடுத்து PayPal அத்தியாயம். 1999ல X.comனு ஒரு ஆன்லைன் பேங்க் ஆரம்பிக்கிறாரு. எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ட்விஸ்ட். அவரு ஹனிமூனுக்கு போயிருந்தப்போ அவரையே அந்த கம்பெனியோட CEO பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்க. ஆனா கதை இதோட முடியல. 2002ல அந்த கம்பெனி PayPal மாறின பிறகு eBay அதை வாங்குனாங்க. இந்த துரோகம் நடந்தாலும் கடைசியில அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அடிச்சது. $165 மில்லியன். நம்மள மாதிரி பல பேருக்கு இது ஒரு லைஃப் டைம் செட்டில்மெண்ட். ஆனா ஏலான் மஸ்குக்கு இது ஒரு புது ஆட்டத்தோட ஆரம்பம். இன்னும் பெரிய, இன்னும் ரிஸ்கான ஒரு ஆட்டம்.
இப்போதான் நாம அவரோட வாழ்க்கையோட ரொம்பவே முக்கியமான, ஏன் ரொம்பவே ஆபத்தான ஒரு கட்டத்துக்குள்ள நுழையறோம். இங்கதான் அவர் சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் இது நடக்கவே நடக்காதுன்னு உலகம் சொன்ன கனவுகளுக்காக பந்தயம் கட்டுறார்.
ஏன் இதை எல்லாரும் பைத்தியக்காரத்தனம்னு சொன்னாங்க? ஏன்னா ராக்கெட் விடுறதுங்கிறது அரசாங்கம் மட்டும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்னு நினைச்சாங்க. அதே மாதிரி எலக்ட்ரிக் கார்கள் எல்லாம் பெட்ரோல் கார்களுக்கு ஈடாவே வராதுன்னு நம்புனாங்க. இந்த ரெண்டு ஃபீல்டிலும் போய் பணத்தை போடுறது கிணத்துல கொண்டு போய் பணத்தை கொட்டுறதுக்கு சமம்னு எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க.
SpaceX ஓட முதல் 3 ராக்கெட் லான்ச்சும் படு தோல்வி. ஒன்னு விடாம மூணுமே வானத்துல வெடிச்சு செதறிடுச்சு. ஆனா மஸ்க் இதை ஒரு தோல்வியா பார்க்கல. ஒவ்வொரு தடவை ராக்கெட் வெடிக்கும் போதும் அதிலிருந்து கிடைச்ச டேட்டாவை வச்சு அடுத்த ராக்கெட்டை இன்னும் பெட்டரா டிசைன் பண்ணார். ஒவ்வொரு தோல்வியும் வெற்றிக்கான ஒரு படிக்கட்டா மாறுச்சு.
அவரே சொல்றாரு பாருங்க, எனக்கு ஒரே ஒரு கடைசி சான்ஸ் தான் இருந்துச்சு. ஒரு ராக்கெட், ஒரே ஒரு ஷாட், அதுவும் ஃபெயிலியர் ஆச்சுன்னா SpaceX அவ்வளவுதான். 2008, அதுதான் அவரோட வாழ்க்கையிலே இருண்ட வருஷம். SpaceXும் சரி Teslaவும் சரி ரெண்டுமே திவாலாகிற நிலைமைக்கு வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் மணி நேரம்தான், எல்லாம் காலி, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க.
எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்ச அந்த நேரத்துல தான் ஒரு சின்ன வெளிச்சம் தெரிஞ்சது. கதையோட டேர்னிங் பாயிண்ட் இங்கேதான் ஆரம்பிக்குது.
அந்த வெளிச்சம் எது தெரியுமா? நாசாக இருந்து வந்த ஒரு ஃபோன் கால். கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்த அந்த கால்ல இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு சப்ளை கொண்டு போக $1.6 பில்லியன் கான்ட்ராக்டை SpaceXக்கு கொடுத்தாங்க. இது வெறும் பணம் இல்ல, உலகத்தோட நம்பர் 1 ஸ்பேஸ் ஏஜென்சியோட நம்பிக்கை. அந்த ஒரு நம்பிக்கை எல்லாத்தையுமே மாத்திருச்சு.
இப்படி வரிசையா பார்க்கும்போது எல்லாம் ஈஸியா நடந்த மாதிரி தோணலாம். ஆனா உண்மை அது கிடையாது. நாலாவது ராக்கெட் ஜெயிச்சு நாசா கான்ட்ராக்ட் கிடைச்சதுக்கு அப்புறமும் கூட Teslaவும் சரி SpaceXும் சரி பல வருஷங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த டேர்னிங் பாயிண்ட் போராட்டத்தோட முடிவல்ல, அது ஒரு புது இன்னும் கஷ்டமான ஒரு அத்தியாயத்தோட ஆரம்பம்தான்.
சரி, இந்த கம்பெனிகள் எல்லாம் தனித்தனியா வேலை செய்தா? இல்லவே இல்லை. இது எல்லாமே ஒரு பெரிய பரந்த நோக்கத்தோட சின்ன சின்ன பாகங்கள் தான். அந்த நோக்கம் என்ன? மனித இனத்தை பல கிரகங்கள்ல வாழ வைக்கிறது, இந்த பூமிய சஸ்டைனபிள் எனர்ஜிக்கு மாத்துறது. இந்த பெரிய கனவுக்காக அவர் கொடுத்த விலை என்ன?
அவரோட கம்பெனிகளோட நோக்கத்தை நாம இப்படி புரிஞ்சுக்கலாம். மனிதகுலத்தை ஒரு பெரிய கப்பல்னு கற்பனை பண்ணிக்கோங்க. SpaceXங்கிறது அந்த கப்பலுக்கான ஒரு லைஃப் போட், ஒரு அவசரகால பாதுகாப்பு. Tesla தான் அந்த கப்பலோட என்ஜின். Starlink அதுக்கு வழிகாட்டுற நேவிகேஷன் சிஸ்டம். அப்புறம் Neuralink அந்த கப்பல்ல இருக்கிற பயணிகளை அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சிக்கு தயார் பண்ணுது. பாத்தீங்களா, எல்லாம் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்குன்னு. ஆனா இந்த பெரிய லட்சியங்களுக்காக அவர் கொடுத்த விலை ரொம்பவே அதிகம். அவரோட குடும்ப வாழ்க்கை, பர்சனல் டைம்னு நிறைய விஷயங்களை இழந்திருக்கார். ஆனா இதுல இன்னொரு பக்கமும் இருக்கு. அவரோட கம்பெனிகளை ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்திருக்க, டெக்னாலஜியில ஒரு புரட்சியே செஞ்சிருக்க, உலகத்துல இருக்கிற கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரு பெரிய Inspiration ஆ இருக்கார்.
அவரே சொல்ற மாதிரி, ஒருவேளை நான் ஒரு பைத்தியக்காரனா இருக்கலாம், ஆனா எதிர்காலத்தை உருவாக்குறவங்க எப்போதுமே அப்படிதான் இருப்பாங்க. இது உண்மையா? நிஜமாவே எதிர்காலத்தை உருவாக்குறவங்க கொஞ்சம் வித்தியாசமா தான் யோசிப்பாங்களா? இல்ல இது அவங்களோட விசித்திரமான நடவடிக்கைகளுக்கு சொல்லப்படுற ஒரு சௌகரியமான காரணமா?
அப்போ நாளைக்கு ஒரு புது உலகத்தை உருவாக்குறதுக்கான உண்மையான விலை என்ன? அது தனிப்பட்ட தியாகங்களா, இல்ல ஓயாத உழைப்பா, இல்ல சமூகத்தோட எந்த விதிக்கும் கட்டுப்படாத ஒரு சிந்தனையா? ஒரே ஒரு மனுஷனோட இந்த பிரம்மாண்டமான லட்சியம் ஒட்டுமொத்த மனிதகுலத்துக்கும் நல்லதை கொண்டு வருமா, இல்ல ஆபத்தை கொண்டு வருமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த பகுதியில சந்திப்போம்.